நமஸ்தே. இன்றைய ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதத்தை பார்ப்போம். நான் இந்தியாவின் மேடக் ஜஹராபாத்தை சேர்ந்த பி ஷீனா சங்கர். சிறுநீரக கோளாறு காரணமாக என் மனைவி யசோதா மருத்துவமனையில் எட்டு நாட்களும் ஆதித்யா மருத்துவமனையில் பன்னெண்டு நாட்களும் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு அனைத்து சிகிச்சைகளும் வழங்கப்பட்டன. ஆனால் எதுவும் பலனளிக்கவில்லை. நான் ஒரு பக்தரிடம் என் நிலைமையை பற்றி பகிர்ந்து கொண்டபோது அவர் பிரார்த்தனை செயல்முறையை எளிமையான மற்றும் தெளிவான வார்த்தைகளில் விளக்கினார். ஸ்ரீமூர்த்தியின் முன் அவர் அறிவுறுத்தியபடி நான் சரியாக செய்தேன். நான் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்த போது ஸ்ரீ பகவானிடமிருந்து ஒரு ஒளி என் மீது விழுந்து கொண்டிருந்தது. பின்னர் அந்த ஆறுதல் தரும் தெய்வீக ஒளியால் நான் முழுமையாக சூழப்பட்டேன். Sri Paramjyothi Bhagavathi பகவான் என் பிரார்த்தனையை கேட்டு எனக்கு ஒரு சிறந்த பலனை தருவார் என்ற வலுவான நம்பிக்கை நான் வளர்த்து கொண்டேன். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அருளால் என் மனைவி பூர்ண குணமடைந்து இப்போது மிகவும் ஆரோக்கியமாக இருக்கிறார். அவர் எங்களுடன் சேர்ந்து கோடி நாம ஜபத்தின் கலந்து கொண்டார். எங்கள் சம்பூர்ண ஆரோக்கிய பிரதாதா ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு நாங்கள் என்றென்றும் நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோம்.